சற்று முன் வந்துட்டு ipl twenty five mega ஆக்ஷனில், அதாவது இந்த மந்த் தாங்க November twenty five and twenty six இரண்டு நாள் நடைபெற உள்ளது. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பிளேயர்கள் வந்துட்டு ஏலத்துக்கு வந்திருக்காங்க. ஏலப்பட்டியலில் மிகப்பெரிய பிளேயர்கள்லாம் வந்துட்டு என்ட்ரி ஆகுறாங்க. ஓகேவா? அதாவது CSK முன்னாடியே ஒரு மூணு பிளேயர்களிடம் ஸ்கெட்ச் போட்டாங்க. ipl, அதாவது CSK எந்தெந்த பிளேயர் எடுக்க போகிறாங்க, இந்த வீடியோவில் நம்ம இந்த சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பட் பதினேழு கோடிக்கு சற்று முன் ஒரு பிளேயர் டீலை முடிச்சிருக்காங்க. ஒன்பது அணிகள், அதாவது எதிரணிகள் வந்துட்டு கதறி இருக்காங்க என்றே சொல்லாங்க. டெஃபினட்டாக டெஃபினட்டாக வந்துட்டு இனிமேல் CSK வை டுவெண்ட்டி ஃபைவ் ipl ல எதிரணிகள் டச் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா டச்சு கூட பண்ண முடியாதுங்க. டிச்சில் தூக்கி போட்டு மிதிக்க போகிறாங்க என்றே சொல்லலாம் CSK. அதுக்குன்னு மற்ற டீமை வந்துட்டு குறைச்சி மதிப்பிடக்கூடாது. ஓகேவா? யார் எப்போ வேணாலும் ஏறி வரலாங்க. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு CSK ஒரு தரமான பிளேயரை பிக் பண்ணியிருக்காங்க. அவரிடம் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. அண்ட் கேகேஆர் பண்ண ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம் என்னென்னா ஸ்டார்க்கை வந்துட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அதுதான் அவங்க அவங்களுக்கு அவங்களே என்ன சொல்கிறது, சாணியை வாரி அடித்த மாதிதாங்க. ஸ்டார்க் வந்துட்டு செம்ம பவுலர். ஓகேவா? அவர் வந்துட்டு என்னென்னா ipl பொறுத்தவரை மொட்டை பிச்சு தான். இங்கே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்விங் பண்ண முடியாது, பவுன்சர் பண்ண முடியாது, அடி தான் விழுகும். ஏன்னா எங்கிட்டு போட்டாலும் பந்து நேராக தான் வரும். ஆனால் ipl ல சர்வே பண்ணனா ஏன் டி நடராஜன் சர்வே பண்ணியிருக்காருனா, பும்ரா சர்வே பண்ணியிருக்காருனா, அங்கே ஆக்கர் நங்கு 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 நங்குன்னு குச்சி மேலேயே நுங்கு நுங்குன்னு போடுவாங்கன்னு வைங்களேன், நுங்கு தெரிச்சு போயிருங்க. பட்டு ஆக்கர் பவுலர் வந்துட்டு டெஃபினட்டாக தேவை. அதே மாதிரி அதிகமாக ஸ்பீடு போடுற பவுலரும் தேவை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது அப்படி இருந்துமே ஸ்டார்க்கை வெளியே விட்டாங்க. அவங்க வேறு பிளானை போட்டிருக்காங்கன்னு வைங்களேன். ரீட்டனில் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் கொலாப்ஸ் பண்ணியிருக்காங்க கேகேஆர். ஸ்ரேயஸ் ஐயரையும் ஸ்ரேயஸ் ஐயரையும் வந்துட்டு வெளியே விட்டாங்க. அண்டு வெங்கடேஷ் ஐயரையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? கேகேஆர் ரீட்டன் பண்ணது ரிங்கு சிங், சுனில் நரேன், வருண் சக்கரவர்த்தி அண்டு ரசேல், ஹர்ஷித் ராணா, ரமணதீப் சிங். இந்த ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பிளேயர் அவங்க கோட்டா வந்துட்டு முடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். பட் இந்த நிலையில் அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு இவரை விட்டாங்க. அவங்களோட டைரக்ஷன் ஏலத்தில் உள்ள ஃபோக்கஸ் என்னென்னா வந்துட்டு ரிஷப் பண்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஸ்ரேயஸ் ஐயரை மீண்டும் கேப்டனாக எடுக்க வாய்ப்பு இருக்காமா. ஓகே, பட் இதை தாங்க சாதகமாக வந்துட்டு CSK பயன்படுத்தியிருக்காங்க. CSK டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு ஸ்டார் கிட்ட பேசியிருக்காங்க. யாரை வச்சு பேச வச்சுருக்காங்கன்னா எம்எஸ்டியை வச்சு பேச வச்சுருக்காங்க. தலை பேசினாலே எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஓகேவா? அவரை வந்துட்டு பதினேழு கோடிக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம், நீங்கள் எங்கள் டீமுக்கு விளையாட வரீங்களான்னு கேட்க அவர் வந்துட்டு கண்ணை மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காருங்க. காரணம் ஒரே ஒரு ரீசன் தான். அதாவது dhoni க்கு வந்துட்டு லாஸ்ட் இயர் என்னடா திரும்ப திரும்ப சொல்கிறீங்களே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க உண்மை. dhoni யை கௌரவப்படுத்துறதுக்காண்டி எல்லா பிளேயருமே வந்துட்டு வருவாங்கன்னு வைங்களேன். அதாவது dhoni இல்லைன்னா இந்த ipl ஏ கிடையாது. இந்த அளவுக்கு ipl வந்துட்டு ஃபேமஸாக இருக்காதுங்க. இந்த அளவுக்கு ipl இருக்குன்னா பாருங்கள், ஒன்றுமே அடிக்க மாட்டாருங்க. களத்தில் வந்தாலே போதும் அப்படி என்ன சொல்கிறது, ஒரு சூறாவளி கிளம்பியதே அந்த மாதிரி க களமே வந்துட்டு சூறாவளியாகும். ஃபேன்ஸ் வந்துட்டு இந்த கங்குவாலை கத்திக்கிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அதை விட கத்திக்கிட்டே இருப்பாங்க என்றே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு கூஸ் பம் நிகழ்வு என்று தாங்க சொல்லணும். சேம் டைம் இப்போ நம்ம அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கோம்னு வைங்களேன், எல்லோ ஜெர்சி போட்டு dhoni தலைமையின் கீழ் விளையாண்டோம்னா ஃபார்முக்கு வந்துடுவோம். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி dhoni யை கௌரவப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஸ்டார்க் வந்துட்டு பதினேழு கோடிக்கு ஓகே பண்ணியிருக்காருங்க. அப்போ ஒரு பக்கம் ஸ்டார்க்கு, இன்னொரு பக்கம் பத்ரானா. நினச்சி பாருங்களேன், அதாவது ரெண்டு லாரியில் சிக்கின சுண்டலி மாதிரி எதிரணி வந்துட்டு நசுக நசுங்க போகிறாங்க என்றே சொல்லலாம். அவர் ஓகே பண்ணியிருக்காரு. அது எப்படி ப்ரோ ஏலத்துக்கு முன்னாடியே அவங்களிடம் பேச்சுவார்த்தை பண்ணி எப்படி எடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதற்கு உதாரணம் சொல்லிட்டேங்க. ரஷீத் கானு அண்டு இன்னொருத்தவர் யார், கேஎல் ராகுல், இவங்களாம் வேறு வேறு டீமில் தான் இருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இதான் மெட் ட்ரான்ஸ்ஃபர் மெத்தட்னு சொல்லுவாங்க, ட்ரெட் மெத்தட்னு சொல்லுவாங்க. ஒரு பிளேயரிடம் மற்ற டீம் வந்துட்டு பேச்சுவார்த்தை பண்ணுவாங்க, இவ்வளோ கோடி கொடுக்குறோம் நீங்கள் வரீங்களா ஏலத்துக்கு முன்னாடி, அவங்க ஓகே பண்ணால் எடுத்துக்கலாம், ஓகேவா. அப்படி தான் ஜிடி டீமில் ஹர்திக் பாண்டியாவை அப்படியே மீண்டும் மும்பை டீமுக்கு எடுத்தாங்க பார்த்தீங்களா. இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இந்த ட்ரெட் மெத்தட் படி தான் ஸ்டார்க்கை வந்துட்டு CSK பிக் பண்ண போகிறதா ஹிந்தி ஊடகங்கள்லேருந்து ஒரு அதிகாரப்பூர்வமான செய்தி வந்திருக்குங்க. ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டரில் இவரும் போடுவார் அண்டு பத்ரனாவும் போடுவார். நினச்சி பாருங்கள், இந்த வேகத்தில் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு பேட்ஸ்மேன்களை எதிரின் பேட்ஸ்மேன்களை மோதும் போது என்னத்துக்காக வாங்க சின்ன பின்னமாக செதறி போவாங்கன்னு வைங்களேன். டெஃபினட்டாக டுவெண்ட்டி ஃபைவ் கப்பை வந்துட்டு CSK அன்றைக்கி தாங்க, அதை எழுதி வச்சுக்கலாம். ஸ்டார்க் வந்துட்டு பதினேழு கோடிக்கு பிக் பண்ணுறது வந்துட்டு சரியான மூணு நினைக்கிறீங்களா எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே? கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.